இப்ப ராமதாஸ் இல்லைன்னா அன்புமணி ஜீரோன்ற அளவுக்கு சொல்றீங்க.
தலைப்புக்காக நீங்க கொண்டு வரீங்க அதை. தம்புநெயிலுக்காக விஷமத்தனமான விஷயத்தை விஷயமா பேசணும். தம்புநெயிலுக்காகவும் வியூவர்ஷிப்புக்காகவும் பேசுனீங்கன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூ, அது ரொம்ப கொச்சையானது, அற்பத்தனமான கேள்வி. இது தனிநபர்களை மோத
என்ன பேசுறாங்க கேட்டீங்களா? உங்களுக்கு விளக்கம் இல்லைன்னா மறுபடியும் நான் சொல்றேன். இப்ப என்ன சொல்றான்? அன்புமணி ராமதாஸ் இல்லைன்னா அன்புமணி ஜீரோவான்னு கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றான்? அப்படி சொல்லக்கூடாது, அது வந்து ஒரு விஷமத்தனமான கேள்வி, அவங்களுக்குள்ள ரெண்டு பேத்துக்கும் பலம் இருக்கு, அப்படி பேசுறீங்கன்னா நீங்க விஷமத்தனமான கேள்வி கேட்கறீங்க, இது வியூவர்ஸ்க்காக கேட்கறீங்க, அரசியல் நாகரிகம் இல்லை அந்த கேள்வி பதில் சொல்றதுன்றான். இந்த தாய் வழிய செருப்பு கழட்டி அடிக்கணும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரேமலதா விஜயகாந்த தருமபுரியில் நடந்த கூட்டத்துக்கு விமர்சிச்சு பேசின இந்த நாய் வாயில என்ன வார்த்தை வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு விமர்சிச்ச நாய் அன்னைக்கு தெரியலையா அவனுக்கு? ஒரு அரசியல் தலைவரை விமர்சிக்கணும்னு எப்படி விமர்சிக்கணும்னு தெரியாத அந்த நாயா இவன். இன்னைக்கு அன்புமணினோடனே இவனுக்கு ஏன் வருது? பிய தின்றவன், சோத்து காசை கொடுத்தா பிய தின்ற. அன்னைக்கு அரசியல் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அந்த கூட்டத்துல பேசுனதுக்கு எவ்வளவு தரக்குறைவா விமர்சிச்சான். இன்னைக்கு அன்புமணியை விமர்சிச்சோன்னா என்ன சொல்றான்? அப்படி விமர்சிக்க கூடாது, அது தவறான பதில் அப்படின்றான். ஏன் அன்னைக்கு நீ வந்து சோறு தின்ற, இன்னைக்கு பீ தின்றியா? மானங்கட்ட நாய். இவனுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சேமுத்திக்காரனா இல்ல நானே வருவேன், செருப்பை கொண்டி அடிப்பேன் நான், செருப்பை கொண்டி அடிப்பேன் நான். தேமுதிகவை தொடர்ந்து காசுக்காக பிய்ய தின்ற மணின்றவன் நம்மளை விமர்சிச்சு கொண்டே இருக்கிறான். இனி இவனுக்கு வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம கையால செருப்படி விழுகும் அவனுக்கு. அது என்னாலே விழுகும் அவனுக்கு செருப்பு. ஆரம்ப காலத்துல இருந்து சொல்றேன், அன்புமணி ராமதாஸ் தேமுதிகவை இழிவுபடுத்துவதற்காக பணம் கொடுக்கப்பட்டு சில வெறிநாய்களை வளர்க்குது. அந்த வெறிநாயில் ஒண்ணுதான் இந்த மணின்றவன். இந்த மணின்றவன் இவனுக்கு ஒரு தகுதியும் இல்ல, ஒரு அருகதையும் இல்ல, ஒரு புள்ளி விவர கணக்கு தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. இவனை கூப்பிட்டுக்கிட்டு இந்திய ராணுவத்தை பத்தி பேசுறதும் பொருளாதாரத்தை பத்தி பேசுறதும் இவனுக்கு என்ன தெரியும்? பொருளாதாரத்தையும் ராணுவத்தையும் பத்தி ரவிச்சந்திரனுக்கு தெரிந்த அளவு கூட, நாராயணனுக்கு தெரிந்த விமர்சகர் நாராயணன் தெரிந்த கூட இந்த நாய்க்கு தெரியாது. பணம் பெற்றுக்கொண்டு எதனாலும் பேசினா பணம் கிடைக்கின்ற பியத்துன்ற நாய் இவன். இவனை வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் செருப்பை கழட்டி அடிப்பான் இந்த மதுரைக்காரன். அது மட்டும் நினைச்சுக்கோங்க.